அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம், எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்க போகும் புதனால் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சியின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் மட்டும் சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அதே போல் கன்னி ராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள், மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். அதாவது செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுன ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவர் அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானால் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வண்ண வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தனுசு ராசினியர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை உங்களுடைய கை வந்து சேர இருக்கு. பெற்றோரின் ஆதரவு திருப்தி தருங்க. அதே போல் வாழ்க்கை துணைக்கு இதுவரை நல்ல வேலை அமையவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நிச்சயம் வேலை கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சிலர் பணிபுரியும் இடத்திலிருந்து விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு ஆறுதலாக அமைய இருக்குங்க. குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பெயர் நிகழக்கூடிய இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சுக்கிரனும் இணைந்திருந்த காரணத்தில் இரண்டு முரண்பாடான கிரகங்கள் பார்வையும் உங்களுடைய ராசியில் பதியுதுங்க. எனவே திடீர் திடீரென மாற்றங்களும் ஏற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்கு. குருவினுடைய பார்வை இருப்பதால் காரியங்கள் அனைத்தும் துரிதமாக நடைபெற ஆரம்பிக்குங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக அந்த முயற்சிகள்ல ஏதோ ஒரு விதத்தில் தடங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த புதன் பெயர்ச்சிக்கு பிறகு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் சாதகங்களும் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தைரியமும் முயற்சி உத்தியோகஸ்தானம் பலப்பட்டு இருக்குதுங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்கள் சுகஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிடுவது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். ராசிநாதன் குரு ஏழிலிருந்து ராசியை பார்ப்பது தோஷங்களை குறைத்து நன்மைகளை அதிகரிக்க வைக்குங்க. வாழ்க்கையில் புதிய ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க இருக்கு. அதே போல் திருமண முயற்சிகள் நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. இனிமையான பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்க இருக்குது. குறிப்பா தனுசு ராசினியர்களான உங்களுக்கு ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிரன் நன்மை கிடைக்குங்க. புதிய நண்பர்களை சந்தித்து உரையாடும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. முக்கியஸ்தர்களை சந்திப்பால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இட சூரியனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தைக்குரிய ஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்று இருப்பதால் மகன் தந்தை உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உடனுக்குடன் கவனித்துக் கொள்ளுங்க. அதே போல் இந்த வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா அவர்கள் உங்களை ஏமாத்தி விடுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. கூடுமான வரைக்கும் தனுசு ராசினியர்கள் இந்த பண விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல ஆவணங்கள் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கால்நடைகளுக்கு உங்களால் இயன்ற அளவு உணவளியுங்க, அனுமனை வணங்குங்க. என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.